கண்களில் முன்னிறுத்த வருகிறார்கள் என் பள்ளி மாணவர்கள்.
ராஜகம்பீர ராஜமாதார ராஜகுலதிலக மாமன்னர் நெடுஞ்செழியன் வரார் வரார் வரார்.
நீர்
நீர் யார் நீ?
வாயிற் காவலனே, வாயிற் காவலனே, கொடுங்கோல் தவறிய மன்னரின் வாயிற் காவலனே, கணவனை இழந்த பெண்ணொருத்தி கையில் தனி சிலம்புடன் உன் மன்னரை காண வந்திருக்கிறார் என்று உன் மன்னரிடம் போய் சொல்.
வாழிய மன்னா வாழிய, தென்னம்பொறுப்பின் தலைவனே வாழிய, செழியனே வாழிய, இதுவரை பழிச்சொற்கள் சேராத பஞ்சவனே வாழிய. உங்களிடம் கூறுவதற்கு ஒரு செய்தி உள்ளது மன்னா.
என்ன செய்தி?
உங்களை காண ரவுத்திரை குல பெண் ஒருத்தி வந்திருக்கிறாள். அவள் காளி போல் இருக்கிறாள், ஆனால் காளியும் அல்ல. துர்க்கை போல் இருக்கிறாள், துர்க்கையும் அல்ல. பிடாரி போல் கோபம் பொங்கி நிற்கிறாள், ஆனால் பிடாரியும் அல்ல.
யார் அந்த யார் அந்த பெண்? உடனே அழைத்து வாருங்கள். நீர் ஒழுகும் கண்களுடன் முன்னிற்கும் நீ யார்?
தேரா மன்னா, செப்பொழுதுடைய எல்லோர் சிறப்பின் இமயவன் வியக்க உள்ளொரு புட்கண் தீர்த்தோன் நஞ்சியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவிற் கடைமணி உகு நீர் நெஞ்சு சுட தான் தன் அருள்வேல் புதல்வனை யாழின் வடித்தோள் பெரும் பெயர் புகார் என் பழியே. ஆராய்ந்தறிந்து நீதி வழங்காத மன்னனே, ஒரு புறாவின் துன்பத்தை போக்குவதற்காக தான் தனது உடல் தசையை அறுத்து கொடுத்த சிபி மன்னன் தான் தனது ஒப்பற்ற மகனையே தேர்ச்சக்கரத்தில் இட்டுக் கொண்ட மனு நீதி சோழனது பெரும் புகாரே. யார் பிறந்த ஊர்? சோழ சாம்ராஜ்யத்திற்கே பெரும் பொருள் கொடுக்கும் மாசாத்துவானின் மருமகள். முத்து விளைகின்ற மூன்று கடல் தென்னகத்தில் முன்னரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமை தனை மூலியாக்க முடிபுரிந்த மன்னவனே, உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்பு காலான கொலையுண்ட கோவலனின் மனைவி கண்ணகி என்பதையும் அறிந்திருக அரசே.
கோவலன்
சிலம்பத்தினுடைய கள்வன் மன்னா.
ஓ, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவியா நீ?
போதும் போதும், யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. நீதி நிலக்கண முறிக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உன் நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. கொச்சவனே எண்ணிப்பார், பொது மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்திலேயே முடிவானேன். சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மதிப்புதலுக்கு மதிப்பு தராமல் வாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே. இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்?
ஆத்திரத்தில் அறிவுக்கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோல் அல்ல, அதுவே அரச நீதி. உன் கணவன் கையில் இருந்ததே கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
அது கோப்பெருந்தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் கண்ணகியின் சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
எனது நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பு வழங்கும் உரிமை உன் கையில் இல்லை. இது இருக்கிறார்களே பெரியோன்மை பெரியோர்கள், இவர்கள் அடிக்கட்டும் நல்ல தீர்ப்பை.
அதற்கு ஆதாரம்?
ஆதாரம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக்கிக் கொள்ள துடிக்கின்றாயே. இப்படி ஒரு கேள்வி என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வாழ்வான் நெடுஞ்செழியன் என்ற பெயர் உன்னை நிலைத்திருந்திருக்குமே, என் அத்தான் உயிரும் தங்கியிருக்குமே.
அது உன்னுடையது என்பதை நிரூபித்து காட்டுவாயா?
மன்னவா, உன்னுடைய மனைவியின் பழைய பரல்களே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில உள்ளவை மாணிக்கங்கள்.
எங்கே பார்க்கலாம்? தேவி, சிலம்பை கொடுங்கள்.
அம்மா சும்மா போடக்கூடாதாம்மா.
இது மாணிக்கங்களா?
என்னது மாணிக்கப்பாளர்களா?
மாணிக்க மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் துளிகள் வடிக்கின்ற ரத்த துளிகள் மன்னா, ரத்த துளிகள்.
மாணிக்க பலர்களா?
பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய மற்றொரு சிலம்பு. பெரியோர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? நீதி கழிந்து விட்டதா? நேர்மை மடிந்து விட்டதா? வாய்மை அழிந்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம் மரம் புறம் எல்லாம் மண்ணோடு மண்ணோடு கிளைந்து விட்டதா? ஐயோ, என்ன இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது. நீ தலை குனிந்திருப்பதை பார்த்து தமிழ்நாடு மறைநூல் கேலி பேசுகிறது பாண்டியா, கேலி பேசுகிறது. உன் நீதி வழங்கும் செய்தி கேட்டு ஆடை சேடை அவ்வளவு அவ்வளவு எடுத்து வந்தாலும் செம்மாங்கு வழி நடத்தும் உன் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே எங்கே?
உன் பொன் தொழில் செய்யும் கணவனை கொலை செய்து அறநெறி தவறிய நானோ அரசன்? இல்லை இல்லை, நானே கள்வன். அறம் தவறாத குடிமக்களை காக்கும் என் ஆட்சி இதோடு பிழை செய்து என் உயிர் தங்காது, என் ஆயுள் முடிய.
அரசே அரசே, சாய்ந்த வெண்கொற்ற கொடியை உயிர் கொடுத்து நிமிற்றீரே, இனி என் உயிர் தங்காது.
என் கணவனுக்கு தவறாக வழங்கிய இந்த தீர்ப்புக்கு இந்த மதுரை நகரம் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும்.